அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் மீண்டும் அவர்கள் வாழ்ந்த வீட்டிலேயே வந்து வாழ ஆசைப்படுகிறார்கள். வாழும் பொழுது அந்த குடும்பத்திலே இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களோடு மிகவும் அன்போடு, மிகவும் பாசத்தோடு, அரவணைப்போடு, நேசத்தோடு வாழ்ந்து வந்தவராக இருந்தால் அவர் மீண்டும் அதே குடும்பத்தில் வந்து பிறக்க ஆசைப்படுகிறார்கள். வாழும் காலத்துல ஒரு தந்தை தன் மகளின் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருப்பார். ஒரு தாய் தன்னுடைய மகனின் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருப்பார்கள். இந்த எதிர் ஈர்ப்பு என்பது ஜெனட்டிக்லேயே இருக்குது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஒரு அப்பன், ஒரு தந்தை தன்னுடைய மகள் மீது, ஒரு தாய் தன்னுடைய மகன் மீது. ஏன் தந்தைக்கு மகன் மீது அன்பு அதிகமாக இருப்பதில்லை? ஏன் தாய்க்கு தன்னுடைய மகள் மீது அன்பு அதிகமாக இருப்பதில்லை என்றால், தந்தையானவர் தன்னுடைய தாயின் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருப்பார். அந்த தாய் தன்னுடைய மகனின் மீது அளவுக்கு அதிகமான அன்பு பாராட்டி வளர்த்திருப்பார். அதனால் தன்னுடைய தாயினுடைய மறு உருவமாக, மறுபிறப்பாக தான் தன்னுடைய மகளை தந்தை பார்க்கிறார். ஒரு தாய் தன்னுடைய தகப்பன் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருப்பார். ஆகவே தன்னுடைய தந்தையாரின் மறு உருவமாக, பாட்டனின் உருவமாக மகனை பேரனாக பார்க்கிறார்.
இது இயற்கையாக எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். ஒரு சிலர் அந்த மகளானவள் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்த தன் தந்தை இறந்து போனால் அந்த தந்தை தன்னுடைய வயிற்றிலேயே வந்து மகனாக பிறக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார். அதே போல தன்னுடைய தாய் இறந்து போனால் அந்த மகன் தன்னுடைய மனைவியின் வயிற்றில் மகளாக வந்து பிறக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார்கள். இப்படி வேண்டுகின்ற எண்ணம் ஆதி காலத்திலிருந்தே வந்திருக்கிறது என்று வேதங்களிலும் புராணங்களிலும் உபநிடதங்களிலும் கூட சில கதைகள் இருக்கிறது. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியில் இறந்து போன தந்தை இறைவனிடம் என்ன கேட்கிறார்னா, இறைவா, என்னை மறுபடியும் என்னுடைய மகளுடைய வயிற்றிலேயே எடுத்து போய் என்னை வைத்து விடு. அவளை நான் மார் மீது சுமந்தேன், இப்போது அவள் என்னை அவள் வயிற்றில் சுமக்கட்டும். அவளுக்கு மகனாக நான் அந்த குடும்பத்தில் பிறந்து தீயம் மறுபடியும் என்னுடைய மகளுடைய அரவணைப்பில் அன்பிலேயே நான் வாழ வேண்டும். அதற்கு எனக்கு வழிவகை செய்யுங்கள் என்று இறந்து போன தந்தை அதே குடும்பத்தில் அதே மகளுடைய வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும் என்று அவர் அங்கே பிரார்த்தனை செய்கிறார் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வேத காலத்துல சொன்ன கதைக்கும் இப்ப கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சிகளுக்கும் எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்று பாருங்கள். இறந்து போன தாயோ இறைவனிடம் என்ன கேட்கிறார்? இறைவா, நான் என்னுடைய மகனின் மீது அளவுக்கு அதிகமாக பாசத்தை வைத்து விட்டேன், அன்பை வைத்து விட்டேன். என் மகனை விட்டு நான் பிரிந்து வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இறந்து இங்க வந்துட்டேன் இல்லையா? ஆனா என்னுடைய மகனை என்னால் பிரிந்து இருக்க முடியவில்லை. ஆகவே தயவு கூர்ந்து என்னுடைய மருமகள் வயிற்றில் நான் மறுபடியும் மகளாக பிறப்பெடுத்து என்னுடைய மகனுடைய முகத்தை நான் பார்த்தவாறு இருக்க வேண்டும். அதற்கு தயவு செய்து வரம் தா என்று தாய் கேட்கிறார்.
நிறைய பெற்றோர்கள், இறந்து போன தாய் தந்தைகள், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருப்பவர்கள், அதாவது அந்த குடும்பத்துல வாழும் பொழுது எந்த ஒரு தந்தை தன் மகள் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை வைத்திருந்தாரோ, எந்த மகள் தன்னுடைய தகப்பின் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை வைத்திருந்தார்களோ, எந்த தாய் தன்னுடைய மகன் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை அன்பை வைத்திருந்தாரோ, எந்த மகன் தன்னுடைய தாயின் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை அன்பை வைத்திருந்தாரோ, இப்படிப்பட்ட குடும்பங்களில் இருந்து இறந்து போன தாயும் தந்தையும் அதே குடும்பத்தில் வந்து மீண்டும் பிறந்து அந்த குடும்பத்திலேயே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க அந்த ஆவி உலகிலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் இறைவனிடம் வேண்டுகின்ற வேண்டுதல், நான் பூமியில் வாழ்ந்த போது எந்த குடும்பத்தில் நான் வாழ்ந்தேனோ, எந்த குடும்பம் என்னுடைய மகன் மகள் மனைவி கணவனோடு வாழ்ந்து வந்த அதே குடும்பத்தில் என்னை மறுபிறவியாக மீண்டும் அதே குடும்பத்தில் என்னை கொண்டு போய் வைத்து விடுங்கள். நான் அந்த குடும்பத்திலேயே பிறப்பெடுத்து மறுபடியும் அவர்களுடைய முகங்களை எல்லாம் பார்த்தவாறு அவர்களுடைய அன்பை எல்லாம் நான் பெற்றவாறு வாழ வேண்டும். இதற்கு உண்டான வழிவகைகளை செய்து தாருங்கள் என்று இறைவனிடம் மன்றாடி கேட்கிறார்கள். இங்க பூமியில மகனும் மகளும் இறைவனிடம் வேண்டுகிறார்கள். அங்கே ஆவி உலகில தாயும் தந்தையும் இறைவனிடம் வேண்டுகிறார்கள். இந்த இருவருடைய வேண்டுதல்களும் ஒரே மாதிரியாக இருந்து விடுமேயானால், இங்க மகன் தன்னுடைய தாயை நினைத்து தன்னுடைய தாயே மறுபடியும் தன்னுடைய மனைவி வயிற்றில் வர வேண்டும் என்று இறைவனிடம் மகன் பிரார்த்தனை செய்ய, அங்கே தாயானவள் மறுபடியும் என்னுடைய மகனின் மனைவியினுடைய வயிற்றில், மருமகள் வயிற்றில் நான் மறுபடியும் பெண்ணாக பிறப்பெடுக்க வேண்டும் என்று அவளும் தாயும் மகனும் ஒரே காலகட்டத்தில் இருவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு வர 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 இறைவன் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி வைக்கிறான்.
என்பது நடந்து வருகின்ற உண்மைகள் ஆகும். இப்ப சில குடும்பங்கள்ல பார்ப்போம், அவரே தான் வந்து பிறந்திருக்கிறாருங்க, என்னுடைய அப்பா தான், என்னுடைய அப்பாவுடைய முகம் அடையாளம் எல்லாம் அதே போல இருக்குது, எனக்கு பிறந்த பையன் என்னுடைய அப்பா மாதிரியே இருக்கிறா, நான் எங்க அப்பா தான் வந்து பிறக்கணும் என்று நான் வேண்டினேன், அந்த வேண்டுதல் நிறைவேறி விட்டது என்று சொல்கிறார். இறந்த ஒரே வருடத்தில் அடுத்த ரெண்டாவது வருடத்துல அந்த குடும்பத்துல ஒரு குழந்தை வந்து பிறக்குமேயானால் அந்த குழந்தை சென்ற வருடம் இறந்த அந்த தாயோ தந்தையினுடைய ஆன்மா இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய மறுபடியும் அதே குடும்பத்தில் வந்து அவர்கள் பிறப்பெடுக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. பல குடும்பங்களில் பார்க்குறோம், அவங்க பேசிக்கிறத எல்லாம் உண்மையாக தான் இருக்குது. ஆக யார் அளவுக்கு அதிகமான அன்பு செலுத்துகிறார்களோ இந்த அன்பு அடுத்த உலகிலும் போய் வேலை செய்கிறது, இறைவனிடம் வேலை செய்கிறது. இறைவன் அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு மறுபடியும் அதே குடும்பத்தில் அவர்களை பிறக்க வைக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இதிலிருந்து புரிந்து கொண்டது, இறந்தவர்கள் அன்பு காட்டியவர்கள் மறுபடியும் அதே குடும்பத்தில் வந்து பிறக்கவே ஆசைப்படுகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. சந்தோஷம்.